தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தனதானே. முத்தைத்தரு பத்தித் திருநகையத்திக் கிரை சத்திச் சரவண முத்துக்குரு வித்துக்குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கத்தமரரும் அடிபேண. பத்து தலை தத்தக்கணைதொடு ஒற்றை கிரிமத்த பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக. அத்தற்கிரதத்தைக் கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தப்பதம் வைத்து பைரவி திக்கிக் கடங்கட்டிக் கழுகொடு கழுதாட. திக்குப்பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்ரப்ப உருக்கு திரிகடக என ஓத. கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு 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 குத்திப்புதை புக்கு பிடி என முதுகூவை. பொற்புற்றல நட்புற்றவனரை வெட்டுப்பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பெறவல பெருமாளே.